Hello friends, welcome to Priya Lifestyle channel. Today நம்ம பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலில் செம்ம ஸ்பெஷலாக ட்ரிங்க் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வாட்டர்மெலன் வச்சு 2 டைப்பாக வாட்டர்மெலன் ஜூஸ் தாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் கேரட் ஜூஸ், மாதுளம்பழம் ஜூஸ், மில்க் ஷேக்லாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நியூவாக பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் தான் நீங்கள், அப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ வாங்க இந்த வீடியோ போய் பார்க்கலாம். தர்பூசணியில் வந்து பார்த்தீங்கன்னா நீர்ச்சத்து வந்து அதிகமாக இருக்குது. ஸோ இந்த கிளைமேட்டுக்கு ரொம்பவே ஏத்தமான ஜூஸ்னே சொல்லலாம். இதுக்கு நான் சின்னதாக தர்பூசணி பழம் தாங்க எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. விதை இருக்குன்னு பார்க்காதீங்க, நம்ம அரைக்கும் போது ஃபில்ட்ரு பண்ணும்போது இது கரெக்டாகிக்கும். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க தர்பூசணியை வந்து மிக்சி ஜாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. கொஞ்சமாக இதுக்கு சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு ட்ரிங்க்குக்கு கொஞ்சம் வச்சுக்கலாம் நம்ம. நெக்ஸ்ட்டு இதில் நான் 2 டீஸ்பூன் வந்து ஒயிட் சுகர் வந்து சேர்க்குறேங்க. நீங்கள் வந்து உங்கள் ஸ்வீட்டுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. புதினா இலை ஒரு 4 சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு லெமன் வந்து கொஞ்சமாக சேர்த்து இதை நல்லா அரைச்சிக்கோங்க. தண்ணிலாம் நம்ம எதுவும் சேர்த்து அரைக்க தேவையில்ல இதுக்கு. இப்போ நம்ம அரைச்சாச்சுங்க. இதை வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃபில்டர் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் இருக்க சக்கையெல்லாம் வந்து நமக்கு தேவைப்படாது. அவ்வளோதான் friends, first type watermelon juice வந்து ஃப்ரெஷ்ஷாக ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ ஒரு கிளாஸ்க்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக சர்வ் பண்ணும்போது கொஞ்சமாக ஐஸ் கியூப் போட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. Next second type watermelon juice வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாங்க. இதுக்கு நான் பாதாம் பிசின் வந்து கொஞ்சமாக எடுத்திருக்கேங்க. ஒரு கிண்ணத்தில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை ஓவர் நைட் வந்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. பேலன்ஸ் இருக்க வாட்டர் மெலனை மிக்சி ஜாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இப்போ அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நம்ம அரைச்சதை ஃபில்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஹனி 1 டீஸ்பூன் போட்டுக்கலாம். 1 டம்ளர் இப்போ சில்லுன்னு இருக்க பாலாக வந்து விட்டுக்கோங்க. நம்ம ஊற வச்சிருந்த பாதாம் பிசின் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதுலேருந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்து இதில் போட்டுக்கலாம். பாதாம் பிசின் கொஞ்சம் போட்டாலே போதுங்க, அதுவே நமக்கு நிறையா ஊறி வந்திருக்கும். இது எல்லாத்தையும் இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
இப்போ நான் கொஞ்சமாக வாட்டர்மெலன் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இதையும் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். சீட்லாம் இல்லாமல் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக ஐஸ் க்யூப் போட்டு ஒரு கிளாஸ்க்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான், நம்ம செகண்ட் டைப் வாட்டர்மெலன் ட்ரிங்க்கும் ரெடி. நீங்களும் இந்த வாட்டர்மெலன் ட்ரிங்க்ஸை நான் வீடியோவில் சொல்லியிருக்க மாரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இருக்கவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு சொல்லவே வேணாங்க, ரொம்பவே சூப்பராக இருந்தது. இந்த வாட்டர்மெலனோட பெனிஃபிட் வந்து என்னென்னு பார்த்துக்கலாங்க. இதில் விட்டமின் சி வந்து இருக்குது. அதேமாரி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. நம்ம இன்றைக்கி பண்ணியிருக்க ஜூஸில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே குளிர்ச்சியானதுங்க. தர்பூசணி, பாதாம் பிசன்லாம் சேர்த்துருக்கோம். வெயிட் லாஸ்க்குலாம் அது ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. தர்பூசணி நீங்கள் நார்மலாக சும்மாவே சாப்பிட்லாங்க. சாப்பிட்டோன்னா சீக்கிரமே இது பசிக்காது நமக்கு. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பிரியா லைஃப் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்கள் பிரியா. Thank you so much for வாட்சிங். Bye bye friends.